அன்றில் அவனோ. அத்தியாயம் 16. நாட்கள் செல்ல தந்தை தனக்கு துரோகம் செய்ததால் அவரின் பேச்சினை கேட்காது தன் விருப்பம் போலே வலம் வந்தான் தீபன். இதற்கிடையில் தேஜா புவனிதா இருவரும் கருவுற்றிருக்கவே அன்னை வீட்டிற்கு வர விரும்பினர். சரி என்று கூறி சிறிது நாட்கள் அவர்களையும் அழைத்து வந்திருந்தனர். வந்தவர்களை அன்போடு தமிழினி நலம் விசாரிக்க அவர்களுக்கும் கூட அவளை பிடிக்கவில்லை. ஒரு நாள் ஹாலில் அமர்ந்திருந்த தேஜாவிடம், மதனி இந்தாங்க ஜூஸ் குடிங்க. தமிழினி நீட்ட, மதினியா? ஹோய் இங்க பாரு, ஒழுங்கா இப்படி பட்டி காட்டா மாதிரி கூப்பிடுறத நிறுத்து. அக்கான்னு சொல்லு, இல்ல என் பேரை சொல்லியே கூப்பிடு. முகத்தில் அடித்தார் போன்று கூறவே சரி என்றாள். பேத்திகள் இருவரின் நல்ல செய்தியை கேட்ட பரமமூர்த்தி தாத்தா தமிழினிக்கும் இப்படி ஒரு நல்ல செய்தி கிடக்க வேண்டுமென வேண்டுதல் ஒன்றை வைத்து ஊருக்கு கிளம்ப நினைத்தார். ஆனால் அதற்குள் வீட்டினை ஒத்திகைக்கும் வாடகைக்கும் பார்க்க ஆள் வந்து கொண்டிருக்க, சரி முடித்துவிட்டு ஒரேடியாக மகனின் வீட்டிற்கு சென்று கொள்ளலாம் என்றே நினைத்தார். தமிழினியோ ஒவ்வொரு நாளும் தாத்தாவின் அன்புக்கும் வருகைக்கும் காத்திருந்து நாட்கள் தான் கடந்து கொண்டே இருந்தது. தேஜா புவனிதா இருவருக்குமே வாந்தி மயக்கமாக என்ன உணவு கொடுத்தாலும் ஒத்துக்கொள்ளாது போலே இருந்தது. கவனமோடு மாமியாரோடு சேர்ந்து தமிழினியும் கவனித்துக் கொண்டாள். தீபனும் வழக்கம் போலே சுற்றி கொண்டே வந்தான். சகோதரிகள் இருவரிடமும் என்ன என்றால் என்ன, இதுதான் அவனின் பேச்சு. ஆரம்பத்திலிருந்தே திருத்தணி அறை போலே வேலை முடிந்து வந்ததும் சென்று விடுவார். அவர்களும் இங்கே தனித்தனி அறைகள்தான். தீபனுக்கு திருமணம் முடிந்து விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டு தீயாய் பரவி நண்பர்களுக்கும் தெரிய வர அது ஒரு விபத்து என்று கூறி சமாளித்தான். தீபனுக்கு என்ன கோபம் என்றாலும் அந்த வீட்டில் இப்போது உரிமையாய் காட்டும் ஒரே ஆள் தமிழினி மட்டுமே. கோபத்தை காட்டுவானே தவிர ஒரு நாளும் கையோங்கியது கிடையாது. மற்றவர்களைப் போல் கொடிய வார்த்தைகளை வீசுவதும் இல்லை. அவன் இருக்கும் நேரங்களில் தூங்கும் நேரமெல்லாம் வெளியே இருக்கும் சோஃபா தான் அவளுக்கு இருப்பிடம். அவன் இல்லாத பொழுதுதான் அறைக்கு செல்வாள். அவளின் உடைகள் கூட இன்னும் அதே கட்டப்பையினுள் தான் அடங்கி கிடந்தது. தினமும் அவனின் அறையை சுத்தம் செய்வாள். ஒவ்வொரு பொருளையும் துடைத்து வைப்பாள். ஏசி, டிவி, மடிக்கணினி அனைத்தும் பயன்படுத்த வேண்டுமென்ற ஆசை இருக்கும். ஆனால் உரிமை இல்லை என்பதால் விலகிக் கொள்வாள். தீபனின் மனமோ இங்கிருந்த நாட்களை கடத்துவதையே விடுத்து இன்னும் மேற்படிப்புக்கு வெளிநாட்டுக்கு சென்றால் என்ன, அங்கே அப்படியே அங்கேயும் ஏதாவது வேலை கிடைத்தால் பார்க்கலாமே என்று என்ன அதற்கான முயற்சியில் ஈடுபட்டான். சில நாட்களாக வீட்டில் அதிகமாக இருக்கும் தீபனை ஆச்சரியமாக கண்டாள். அதுவும் மடிக்கணினியின் கண்ணாக இருக்கவே என்ன செய்கிறான் இவன் என்ற எண்ணம் தமிழினிக்கு.
ஆன்லைன் வேலை பார்த்தவன் வெளிநாட்டிற்கு செல்ல தேவையான பணத்தை சம்பாதிக்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுவதற்கு படிக்க, வெளிநாட்டில் அப்படியே இப்போதைய தன் படிப்பு வேலை தேட, இதுவே அவன் குறிக்கோளாக இருந்தது. அவனுக்காக தாத்தா தனக்கு ஆசையாக எடுத்துக் கொடுத்த இரட்டைச்சரம் முத்து வைத்த கொலுசினை கூட கலட்டி விட்டாள். அவன் ஏதோ அதிக வேலைப்பளுவில் இருக்கிறான் என்பது புரிந்தே தொந்தரவு தராது அவனுக்கு தேவையான நொடிகளில் சரியான நேரத்திற்கு ஜூஸ், காஃபி, லஞ்ச் முதற்கொண்டு அனைத்தையும் கொண்டு வந்து அவனின் டேபிளிலே வைத்து செல்வாள். முதல் ஒரு நாள் அவளின் செய்கை வெறுப்பாக, அதன் பின் அதுவே அவனுக்கு பிடித்தாக போனது. ஒரு சில நாட்களில் அவனே தமிழினி என அழைத்து அது வேண்டும் இது வேண்டும் என கேட்க ஆர்வமோடு செய்வாள். மாலை நேரம் தீபன் தன்னறையில் இருக்க, அன்னையும் கோவிலுக்கு சென்றிருக்க, தந்தையும் வேலைக்கு சென்றிருக்கவே கீழே தமிழினி தேஜா புவனிதாவோடு தனியாக இருந்தாள். சோர்வோடு வந்து ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்த புவனிதா காஃபி கேட்கவே மங்களம் இல்லாததால் தமிழினி போட்டுக்கொண்டு வந்தாள். அதனை வாங்கி பருகிய புவனிதாவுக்கோ அப்படி ஒரு இதம். நீயா போட்ட சூப்பரா இருக்கே. ஆமா அக்கா. என்ன நல்லா இருக்கு கேட்டவாறு தேஜா வர அவளிடம் கூறவே தனக்கும் எடுத்துக்கொண்டு வா என கூறி சோஃபாவில் அமர்ந்தாள். சரி என்று போட்டு எடுத்துக்கொண்டு வெளியே வர அதே நேரம் டிவியை திடீரென ஆன் செய்த சத்தம் கேட்டு நடுங்கிய தமிழினி காஃபியை தேஜாவின் அருகில் வந்து தவற விட்டாள். அவளின் மீது படவில்லை, இருந்தும் வந்தது பாரு கோபம். ஏய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? என்ன பண்ணி வச்சிருக்க? என் மேல மட்டும் இந்த சூடான காஃபி விழுந்திருந்தா அச்சோ இடியட், எப்படி பிஹேவ் பண்ணணும், பேசணும், நடந்துக்கணும் படிச்சிருந்தா தானே தெரிய போகுது. உன்ன போய் எப்படித்தான் மருமகளா கூட்டிட்டு வந்தாங்களோ, ஆளும் மூஞ்சியும் தலை முடியும் ட்ரெஸ்ஸோ சப்பா சரி, என்ன டென்ஷன் ஆக்காத, போய் தொலை, முதல்ல இதை கிளீன் பண்ணு. கத்திய தேஜா அங்கிருந்து செல்ல புனிதாவும் புவனிதாவும் சென்று விட்டாள். விழிகளில் கண்ணீரோடு அதனை சுத்தம் செய்ய மாடியில் இருந்து இவர்களின் பேச்சுவார்த்தை அனைத்தையும் கண்டவாறே இருந்தான் தீபன். அவனுக்குமே எரிச்சலும் கோபமும் தான். எதற்காக இவள் இப்படி இருக்கிறாள்? இதுவரை தான் பார்த்த பெண்கள் எங்கே, இவள் எங்க? பள்ளி வரை படித்து முடித்திருக்கிறாள் தானே, நடைமுறை வாழ்க்கை கூடவா தெரியாது? கிராமத்தில் சரி, இங்கே வந்து தான் மாதங்களாகிவிட்டதே, இன்னும் ஏன் இவள் சிறிது கூட மாறவில்லை? விழிகளை துடைத்துக் கொண்டு சுத்தம் செய்து அவளின் கண்ணீர் அவனை என்னவோ செய்தது. பலமுறை தான் திட்டிய போது ஒன்றும் பெரிதாக தோன்றாத உணர்வு அடுத்தவர்கள் இவர்களை திட்டும் போது பரிதாபம் கொள்ள வைக்கிறதே. நாட்கள் சென்று ஒரு வழியாக தீபன் தமிழினி திருமணம் முடிந்து 2 மாதங்கள் முடிந்திருந்தது. தேஜா புவனிதா இருவருமே புகுந்த வீடு சென்றிருந்தனர். அதன் பின்னே அப்படி ஒரு நிம்மதி தமிழினிக்கு.
தீபனுமே சற்று மாறி இருக்க ஆச்சரியம்தான். வேணுமென்றே தீபனுக்கான வேலையை மட்டும் தமிழினி செய்ய வைத்தார். அவளுமே இன்பமோடு அவனுக்கு பிடித்ததை சமைக்க, உணவு உண்ணும் போது பரிமாற, உடைமைகளை அலச, மடித்து வைக்கவென இருந்தாள். பரமமூர்த்தியிடம் அடிக்கடி கைபேசியில் பேசிக்கொண்டு வர வீட்டினை ஒத்திக்கு விட்டதாகவும் இன்னும் 2 தினங்களில் வருகிறேன், அதற்கு முன் குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல அனைவரும் இங்கே வரும்படி கூறினார். திருத்தணியின் மனமும் கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்ததால் குலதெய்வம் கோவில் செல்லலாம் என்று கூறியிருக்க அந்த வார இறுதியில் கிளம்பினர். தீபனும் கட்டாயம் வருமாறு பரமமூர்த்தி தாத்தா உரைத்திருக்கவே அவனுமே இந்த நாட்டினை விட்டு செல்ல போகிறோம், இவர்களின் பேச்சினை கேட்போம் என நினைத்து ஒத்துக்கொண்டான். ஒரு வழியாக அனைவரும் சரி என்று ஒத்துக்கொள்ளவே வாடகைக்கு கார் ஒன்றை புக் செய்து சொந்த ஊரான கிராமத்துக்கு கிளம்பினர். தமிழினிக்கோ அப்படி ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, கால்களோ தரையில் இல்லை. மௌனமாய் தனக்குள்ளே மகிழ்ந்து கொண்டாள். பல மணி நேர பயணத்திற்கு பிறகு ஊருக்கு வந்து தாத்தாவினை சந்தித்துவிட அத்தனை இன்பம். கரங்களை பற்றி கொண்டே வாயோயாது பேசினாள். சிறிது நேரம் இருந்து பயண அலுப்பு கலைந்ததும் மறுபடியும் அங்கிருந்து அரை மணி நேர பயணம் குலதெய்வம் கோவிலுக்கு சென்றனர். செல்லும் வழியில் பூஜை பொருட்கள், பட்டு துணி அனைத்தையும் வாங்கிக் கொண்டு ஸ்ரீ கரிய பெருமாளின் முன் நின்றனர். பேத்திகள் இருவரும் கர்ப்பிணியாக இருப்பதால் பொங்கல் வைக்காது சாமி மட்டும் கும்பிட்டனர். அபிஷேகம் செய்து தீபன் தமிழினி பெயரில் அர்ச்சனை செய்து மனமுருகி தாத்தா வேண்ட அருகில் நின்றிருந்தாள் தமிழினி. அனைவரும் சுற்றி வர தன் பேத்திக்கு திருநீர் பூசிவிட்டவர் தன் வேண்டுதலான ஆசையை அவளிடமே வைத்தார். ஆத்தா தமிழு, இந்த குலதெய்வம் கோவிலுக்கு இதே மாதிரி ஒரு தடவை நம்ம திரும்ப வரணும். அப்ப என் கொள்ளு பேரனோ என் கொள்ளு பேத்தியோ என் கையில தவழணும் தா. இந்த கிழவனோட கடைசி ஆசைனா அது நீ என் பேர கூடவும் இவங்க எல்லாரு கூடவும் சந்தோஷமா வாழணும் தா என்க. அவரின் மனமோ ஆனந்தம் கொள்ள, சரி தாத்தா கண்டிப்பா நடக்கும், நீ வா வந்து உட்காரு கூறியவாறு அவரை அமர வைத்து தானும் அருகில் அமர்ந்து கொண்டாள். அதனைத் தொடர்ந்து சில நிமிடங்களில் மற்றவர்களும் வந்து அமர ஒரு மஞ்சப்பை ஒன்றை மகன் கரங்களில் கொடுத்தார் பரமமூர்த்தி தாத்தா. என்னப்பா இது? வீட்டை ஒத்திக்கு விட்டாச்சுல, அந்த பணம் தான் 2 லட்சம் ரூபாய் கிட்ட இருக்கு, வச்சுக்கோப்பா. நீங்களே வச்சுக்கோங்கப்பா, உங்களுக்கு தேவைப்படும்ல. வேண்டாண்டா, இனி நான் உன் கூட தானே இருக்க போறேன், எனக்கு எதுக்கு என்றதும் அவரும் சரியென வாங்கி கொண்டார். மாலை நேரம் நெருங்கிவிடவே, சரி வீட்டுக்கு போவோம், இப்போ போனாதான் கொஞ்ச நேரத்துல இருந்துட்டு ஊருக்கு கிளம்ப முடியும் கூறவே சரி என்று அனைவரும் கிளம்பினர். சாலையில் இருந்து சற்று தள்ளி உள்ளே அவர்களின் குலதெய்வம் கோவில் இருக்க அனைவரும் காரினை நோக்கி வந்தனர். இவர்கள் வருவதை கண்ட டிரைவரும் தயாராக காரினை எடுத்துக்கொண்டு நிற்க அருகில் வந்தவுடன், தாயே திருநீர் எடுத்துட்டு வர மறந்துட்டேன் பாரு, கொஞ்சம் எடுத்துட்டு வாமா தமிழினியை கண்டு கூற சரி என்று திரும்பி வந்த வழியிலே சென்றாள். நீயும் போய் கோயில நல்லா பூட்டியாச்சா, எதுவும் விட்டுட்டு வந்துட்டோமான்னு பாத்துட்டு வாடா போடா.
என்றதும் தீபனுமே செல்ல, சரி நீங்க கார்ல ஏறுங்க பாவு வருவாக என்று பரமமூர்த்தி காரில் ஏற அதனைத் தொடர்ந்து திருத்தணியும் ஏறி அமர அடுத்த நொடி பலத்த சத்தம். தீபன் தமிழினி இருவரும் ஒரு சேர சத்தம் கேட்டு திரும்ப அதிர்ந்தனர். மணல் அள்ளி கொண்டு மணல் லாரி ஒன்று அந்த கரடு முரடான சாலையில் சீரிட்டு வேகத்தோடு வந்து கொண்டிருந்தது. பொதுவாக அதிகம் வாகனம் வராத சாலைதான் என்றாலும் திடீரென சடன் பிரேக் போட்டு அந்த லாரியின் பிரேக் கடைசி நிமிடம் காலை வாரிவிட இவர்களின் காரினை இடித்துவிட்டு சென்றது. அப்போதுதான் காரினை இயக்க நினைத்த டிரைவரும் கவனிக்காது போக இடித்து கொண்டு சென்று முன்னே இருந்த பெரிய புளிய மரத்தில் மோதி விபத்துக்கானது. காரில் ஏற நினைத்த மங்களமும் தடுமாற அவரையும் இடித்து காரின் பின் சக்கரம் ஏற அதே இடத்தில் துடித்துக் கொண்டு கீழே விழுந்தார். ஒரு நொடி உலகமே நின்றது போல் உணர்வு. கண்முன்னே சிதைந்து கிடந்த கார், வெளியே துடித்த மங்களம், உள்ளே இருந்த இருவர். அம்மா அப்பா கத்தியவனோ தலையில் அடித்துக்கொண்டு வேக மூச்சாய் ஓட அவனுக்கு பின்னே இருந்த தமிழனுக்கு தலையை சுற்றிய உணர்வு. ஒரு நொடி ஜீரணிக்க முடியவில்லை. விழிகளிலோ கண்ணீர் வழிந்தோட அவனின் பின்னே அவளுமே வேகமாய் ஓடி வந்தாள். மா மா கதறலோடு தீபன் அன்னையை தாங்கிக் கொண்டு அழைக்க வார்த்தைகள் வராது துடித்த மங்களத்தின் கரங்களோ காரினை கண்டு நீட்டியது. அப்பா தாத்தா அழைத்தவனும் வேகமாய் அவர்களை நோக்கி ஓட தரையில் சரியவிருந்த அத்தையை வந்து தாங்கினாள் தமிழினி. வலையில் வேதனையோடு தாங்க முடியாது அலறி தவிக்க அதைவிட பெருமடங்கு மனவலியில் தவித்தாள். அத்த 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 வார்த்தைகள் மட்டும்தான் ஒலித்தது. என்ன செய்வதென தெரியவில்லை. மாலை நேரம் வேலை முடிந்து சென்று கொண்டிருந்த கிராமத்து ஆட்கள் கண்டுகொண்டு உதவிக்கு வேகமாய் வந்தனர். தன் தந்தையை ஒரு வழியாக வெளியே எடுக்க முழுவதும் உதிரம் வழிந்தோட அதனை கண்ட மங்களமோ மயக்கத்திற்கே சென்றார். ஆட்கள் வந்துவிடவே போராடி காருக்குள் நசுங்கிய டிரைவரையும் தாத்தாவினை மீட்டெடுக்க வேகமாய் ஓடி வந்து தாங்கினாள் தன்னை தூக்கி வளர்த்தவரை. தன் பேத்தியின் முகத்தில் விழிகள் படர்ந்திருக்க எஞ்சிய உயிரும் வெளியெடுத்த நொடி பிரிந்துவிட பெருங்குரல் எடுத்து கத்தினாள். அங்கிருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் கூற அடுத்த 10 நிமிடத்தில் அதுவும் வந்துவிட நால்வரையும் மருத்துவமனை அழைத்துச் சென்றனர். அழுகை அழுகை, அதனை தவிர ஒன்றும் தெரியவில்லை. நினைப்பில் தீபனுக்கோ பதட்டம். தாத்தாவின் உயிர் தன் கண்முன்னே பிரிந்திருக்க போராடும் பெற்றவர்கள் தமிழினிக்கோ ஏற்க முடியவில்லை. தாத்தா என்ன பாரு, என் கூடவே இருக்கேன்னு சொன்னியே தாத்தா, எழுந்துரு தாத்தா, ஹாஸ்பிட்டல் வரப்போகுது, எழுந்துரு தாத்தா கத்தி கத்தி கதறி அழைத்தும் ஒரேடியாக மூடிவிட்டன அவரின் விழிகள். அழுது மூச்சுக்கு ஏங்க ஆறுதல் கூட யாரும் இல்லை. தீபனுமே கண்டவாறு மட்டும்தான் இருந்தான். மென்மை குணம் கொண்ட பெண்மையவள் வெளிப்படையாக அழுதுவிட்டாள். ஆண்மகன் அப்படியா? மனதிற்குள்ளே மருகினான். ஐசியூவில் இருவரையும் சேர்த்து சிகிச்சை கொடுக்க அரை மணி நேரம் முன்வரை தன்னிடம் சந்தோஷமாக பேசியவர்கள், அவரின் ஆசையை சொல்லியவர், தன் கரங்களை பற்றி கொண்டு நடந்து வந்தவர் இப்போது இல்லை. நினைக்க நினைக்க தன்னையும் சேர்த்து எடுத்துக்கொள்ள கூடாதா? கதறினாள். தேஜா புவனிதா இருவரையும் அழைத்து நடந்ததை உரைக்கவே அவளுமே தன் கணவன்களோடு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்தனர். சிகிச்சை நடக்க ஒவ்வொரு நொடி தவிப்பு அதிகரித்துக் கொண்டே இருந்தது இருவருக்கும். குரலும் தளர, தமிழினியும் தளர, விழிகளோ சொருக. அதனை உணர்ந்த தீபனோ வேகமாய் வந்து தாங்க முழுதாய் மயங்கியே சரிந்தாள். இருக்கும் வேதனையை தாங்காது மேலும் ஒரு வேதனையா? அவளையும் அங்கேயே அனுமதிக்க ஒரு நாள் இரவு முழுவதும் போராடினான். மாலை நேரம் தாத்தா கொடுத்த பணம் கரங்களில் இருக்க அவர்கள் வந்து சேர்த்தது அரசு மருத்துவமனை. மறுநாள் விடியல் தேஜா, புவனிதா, அவரின் கணவன்கள் என்று அனைவரும் வந்துவிட பரமமூர்த்தி இறந்த செய்தியை கேட்டு அவர்களின் ஊர் ஆண்களும் வந்துவிட்டனர். ஐயோ இப்படி ஆகி போச்சே! வந்தவர்களும் துக்க விசாரிப்பு. இப்போது தன்னை சுற்றி ஆட்கள் இருக்கவே ஒரு தைரியம். தமிழ் எங்கடா? புவனிதா கேட்க, அவ நைட்டு மயங்கிட்டா, ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு என்க பரமமூர்த்தியின் உடலுக்கு பிரேத பரிசோதனை முடிந்து போலீஸ் விசாரணையும் முடிந்து உடலை எடுத்துக்கொள்ள கூறினார். இங்கே அன்னையும் தந்தையும் இப்படி இருக்க என்ன செய்ய முடியும் தன்னால்? யோசனையாய் இருக்கவே, மின்மயானத்துல கொடுத்து முடிச்சிடலாம், ஊருக்கெல்லாம் கொண்டு போக வேண்டாம், போனா அங்கேயே இருக்கணும், இவங்களை யார் பார்க்க, அதனால வேண்டாம் என்றதும் அவர்கள் சொல்வதையே சரி என்று கேட்டுக்கொண்டான். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய மெல்ல விழி திறந்தாள் தமிழினி. அவர்களின் எதிர்வீட்டு பெரியவர் ஒருவர் காண உடன் வந்தவர் அவளோடு இருக்கவே, எழுந்திருச்சிட்டியாமா கேட்க அனைத்தும் நினைவுக்கு வர பதறி எழுந்து வெளியே வந்தாள். அங்கே தேஜா புவனிதா இருக்க, அக்கா தாத்தா எங்க? அத்தை மாமாவுக்கு என்னாச்சு? டாக்டர் என்ன சொன்னாங்க? கத்தி வேகமாய் கேட்க, தாத்தாவை இங்கேயே எருக்கி கொடுத்தாச்சு தமிழு, தீவன் அதுக்குத்தான் நம்ம ஊர் ஆள்களோட போயிருக்கான். என்னது? இல்ல எந்த பக்கம் என்றதும் தேஜாவின் கணவன் அழைத்து செல்ல அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கினை அங்கேயே தீபன் செய்து கொண்டிருந்தான். முழுதாய் இறுக்கி போர்த்திய வெள்ளை துணி, முகம் மட்டும் தெரிய, உடல்நிலை சரியில்லை என்றாலும் படுக்காதவர் இன்று விரைத்து போய் கிடக்கவே விழிகளில் கண்ணீரோடு கண்டாள் தமிழினி. நன்றி.